Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை எங்கள் வீட்டில் நான் வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டு வந்தேன். அதை உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். புரட்டாசி முதல் சனிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா சாதாரணமாக சாமி கும்பிட்டுருந்தேன். மாவிளக்கு மாவு தீபம் மட்டும் போட்டிருந்தேன். மீடியம் சைஸில் மூணு மாவிளக்கு மாவாக நான் வந்து செஞ்சு வச்சுருந்தேன். அன்றைக்கி வந்து சமையல் பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பால் பாயசம் செஞ்சுருந்தேன். எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தேன். பால் பாயசம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலையில பஜ்ஜியும் அவரைக்காய் பொரியலும் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து முருங்கைக்கீரை வந்து தனியாக செய்வோம் எப்போதும். முருங்கைக்காய் முருங்கைக்கீரை எங்கள் ஊர் சைட்லாம் வந்து கண்டிப்பாக கம்பல்சரி செய்வோம். கீரை வந்து அந்த சாம்பாரில் கொஞ்சமாக இருந்ததுனால போட்டுட்டு முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் செஞ்சு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்ற இடத்துல கோலம்லாம் போட்டுட்டு ராம ராமம் போடுறதுக்காக நான் ராமக்கட்டியில் வந்து பன்னீர் விட்டு இழைச்சிருந்தேன். முதல் நாள் பார்த்திங்க அப்படின்னா எல்லா சாமிக்கும் நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சுருந்ததுனால இன்றைக்கி வந்து பெருமாளுக்கும் தாயாருக்கும் மட்டும் வந்து நான் வந்து அபிஷேகம் செஞ்சுருந்தேன். எல்லா அபிஷேகத்தையும் உங்கள்கிட்ட நான் வந்து வீடியோ எடுக்கலை. ஒரு நாலு ஒரு அஞ்சு அபிஷேகம் மட்டும் அன்றைக்கி வந்து சிம்பிளாக செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சாமி ஃபோட்டோஸ்லாம் இறக்கி கொஞ்சமாக தான் துளசி கிடச்சிது. அதனால் துளசியை வந்து மாலையாக போடாமல் துளசி சாத்தியிருந்தேன். முள்ளரும்பு பூவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸும் கிடச்சிருந்தது. வாழைப்பழம் வெத்தலைப்பாவுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றிட்டு நம்ம செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையும் வச்சுட்டு துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரை விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளாக மனசுக்கு நிறைவாக பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமை அழகாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த மாவிளக்கு மாவு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு உடம்புலாம் முடியல அப்படின்னா வேண்டிக்கிட்டு போட்டோம் அப்படின்னா இந்த மாவிளக்கு மாவு எரிஞ்ச இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்தோடு நம்ம வந்து சேர்த்து சாப்பிட்ணும். பொட்டு வச்ச இடத்துல வந்து தீபம் வந்து ஏற்றாதீங்க, கொஞ்சம் தள்ளி ஏற்றணும். இது வந்து இந்த மாவிளக்கு வந்து நம்ம வந்து என்ன வேண்டுதல் வேணாலும் வச்சு போடலாம். நம்மளோட கடன் தொல்லை பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாவிளக்கு மாவு தீபம் போடுறது பார்த்திங்க அப்படின்னா பொதுவாகவே ரொம்பவே சிறப்பு. மகாலட்சுமி தாயாரோட அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு மாவிளக்கு மாவு தீபம் வந்து போடுவாங்க. இது நீங்கள் தனியாகவும் போடலாம். நம்ம நாங்கள் வந்து தனியாகவும் போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரியாக தளிகை எண்ணெய்க்கு கண்டிப்பாக போட்டுருவோம் இந்த மாவிளக்கு மாவு தீபத்தை. இது வந்து நான் மறுநாள் உங்களுக்கு காட்டியிருந்தேன். மறாவது நாள் தான் எரிஞ்சதுக்கு அப்புறமா நான் எடுத்து இதை வந்து நம்ம சாப்பிட்டுருணும். இதை நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாது. இந்த தீபம் வந்து எப்படி போடணும் அப்படின்னு நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே மனசுக்கு நிறைவாக நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். நீங்களாம் எப்படி கும்பிட்டீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.